Hi friends, welcome to A K B kitchen. இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா எள்ளு பொடி. அதாவது எள்ளு வச்சு செய்யக்கூடிய எந்த டிஷ்ஷுமே ரொம்பவே நமக்கு ஹெல்த்தியானது. எள்ளு வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இதில் வந்து கூகுளெல்லாம் போய் சர்ச் பண்ணுங்க. எள்ளு வந்து கேன்சருக்கு ரொம்பவே நல்லது. கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா எள்ளு. ஸோ எல்லாத்தையுமே அதுதான் நம்ம வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா எள்ளு துவையல், எள்ளு பொடி, எள்ளு சாதம் அப்படின்னு நிறைய இதில் எள்ளு சேர்ப்பாங்க. அதாவது முறுக்கு, சீடை எது செஞ்சாலும் எள்ளு சேர்ப்பாங்க பார்த்தீங்களா? அதான் அதோட மெயின் ரீசன். பட் இப்போ நம்ம அந்த எள்ளுக்கு வந்து ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டோம். ஆனால் எனக்கு வந்து எள்ளு பொடி ரொம்ப பிடிக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா சாதத்துக்கு கூட கூட நீங்கள் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த எள்ளு பொடி தான் எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி அந்த எள்ளுக்கு வந்து நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். எள்ளு வந்து அதுவும் கருப்பு எள்ளு தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளு யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. இது பாருங்கள், ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இந்த எள்ளில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா புடச்சி எடுத்துக்கோங்க. அப்படி சொலவில் போட்டு புடச்சிக்கோங்க. அப்படி தெரியலைன்னா நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த டஸ்ட்லாம் உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டில் நான் வந்து நல்லா புடச்சி எடுத்து தான் வச்சுருக்கோம். இதை முதல்ல நல்லா வறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எள்ளு கூட உளுத்தம் பருப்பும் போட்டு வறுப்பாங்க. உளுந்து தோல் உளுந்து கூட போட்டு வறுக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு வந்து வெறும் எள்ளு தான் போட்டு செய்ய போகிறேன். இந்த எள்ளு வறுக்கிறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் பாத்திரம் சூடானோடனையும் எள்ளை போட்டுக்கோங்க. இந்த எள்ளு வந்து டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும் பாருங்க. அந்த வெடிக்கும் போது எள்ளு நல்லா இதாயிட்டுன்னு அர்த்தம், வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, இப்போ நல்லா டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னாலே லைட்டாக நான் வந்து மீடியமில் தான் வச்சு வெடிக்க வறுக்கிறேன். பாருங்க, சவுண்டு கேட்கா? இப்போ இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு கேட்டுட்டோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இரநூறு கிராமுக்கு நான் ஒரு பத்துலேருந்து பதினோரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நெடி ஏறும், அதனால கொஞ்சமாக கல் உப்பு போட சொல்லியிருந்தாங்க. நான் லாஸ்ட் டைம் வந்து வெறுமனையாக வறுத்துட்டேன். அதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இது கூட கல் உப்பு போட்டுக்கோங்க, இந்த மாதிரி ஸ்மெல் வராது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ தேவையான அளவுக்கு கல் உப்பு நான் போட்டுட்டேன். இதை போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதையும் சேர்த்து இது கூட போட்டுக்கோங்க. கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை லைட்டாக வறுபட்டுட்டோம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இது எதுவுமே நான் எண்ணெய் ஊற்றலை பாருங்க. ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க பெருங்காயத்தூள். இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க, அதே அது கூட போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாமே நமக்கு லைட்டாக சூடான போதும். இது வந்து இந்த சூட்லேயே நமக்கு வந்து கருவேப்பிலைன்னா நல்லா மையாக அரைப்பட்டுரும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கடைசியாக இது கூட வந்து பூண்டு போட்டு நம்ம அரைக்கணும். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த சாரீ எப்படின்னா முந்நூற்றி நாற்பது ரூபா தான் இதனுடைய ரேட்டு. ஓகே, இது வந்து எல்லாத்தையும் ஆஃப் பண்ணோடனே கொஞ்சம் இதாகுது. த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் தான். லினன் சில்வர் பார்டர் வச்சு கேட்டிருந்தாங்க நிறைய பேர். ஸோ அதுக்காக கொடுத்துருக்கோம். எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எந்த கலர் வேணும்னு பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வெப்சைட் இல்லைனா வாட்ஸ்அப்பில் நீங்கள் கொடுக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரெண்டு சேரீ வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். ஓகேங்களா? உடனே உடனே நமக்கு சோல்ட் அவுட் ஆகிறதுனால நீங்கள் மேக்ஸிமம் வெப்சைட்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உப்பு போட்டாச்சு, புளிக்கு கொஞ்சோண்டு புளி போட்டாச்சு. இந்த இந்த இது போதும். அதாவது கொஞ்சம் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கூட கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பும் ஆட் பண்ணுவேன். அப்படி ஆட் பண்ணால் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி வெறுமனையாக நம்ம வந்து எள்ளு போட்டு பொடி பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடுங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நம்மளுடைய இதில் வந்து போட்டு எடுக்க வேண்டியதான். எள்ளு வந்து அடிக்கடி நீங்கள் வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? எள்ளு சேர்க்குறது அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. இங்கே பாருங்க, நான் பூண்டு வந்து எனது தோலெல்லாம் உரிக்கலை, இந்த மாதிரியே பூண்டு ஒரு நாலு பல்லு போட்டுக்கிறேன். போட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துட்டு வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய பூண்டு சரி எள்ளு பொடி ரெடி ஆயிரும். இந்த எள்ளு மட்டும் நம்ம வந்து பாருங்களேன், வெறும் எள்ளு மட்டும் போட்டு அரைச்சா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப மற்ற பொடி வர்ற மாதிரி வராது, இது இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பர் வாசனையும் அட்டகாசமான வாசனை. இதுதான் எள்ளு பொடி. இதை வந்து நீங்கள் சாதத்து கூட கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். சுட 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 சாதத்துக்கு நம்மளுடைய எள்ளு பொடி வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இப்போ நம்ம இட்லிக்கு இதை வச்சு சாப்பிட போகிறோம். ஓகே, டேஸ்ட் பார்த்துலாம். இப்போ நம்ம வீட்டில் இட்லிக்கு நான் வந்து இந்த பொடியை வச்சு சாப்பிட போகிறேன். பொடியை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய். இந்த வாசனையை பார்த்தாலே அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குது. சாப்பிடலாமா? இப்போ நம்ம வந்து இட்லியை சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டு இட்லியே ஒரு சாஃப்டாக இருக்கும். அது கூட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனி AKB kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.